Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு 4% மக்கள் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறாங்க. மீதி 96% வந்து பார்க்குறீங்க, சந்தோஷந்தான். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, பெரிய திருவிழா, தேர்தல் திருவிழா, பார்லிமெண்ட் தேர்தல் திருவிழா வந்து நேற்றுக்கு வந்து முடிவடைஞ்சிருக்குது. எல்லா கட்சிகளும் நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் ஜெயிப்பேன், எங்களுக்கு தான் கலவரம் வந்து கள நிலவரம் வந்து சப்போர்ட்டாக இருந்தது, ஊடகங்கள் தான் தேவையில்லாமல் பொய் சொல்கிறாங்க, நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிகிட்ருக்குறாங்க. முதல்ல ஆரம்பத்தில் தேர்தல் தேதி அறிவித்த உடனே எல்லா ஊடகங்களும் என்ன சொல்லுச்சு, போன தடவை வந்து திமுக வந்து 39க்கு 38 தேர்தலை ஜெயிச்சது. அதே போல் இந்த தடையும் பாண்டிச்சேரியும் சேர்த்து 40க்கு 40 தூக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனால் அது போக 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 என்னாச்சுன்னா, ஒவ்வொரு ஊடகங்களும், தமிழக ஊடகங்களும் சரி, நார்த் இந்திய ஊடகங்களும் சரி, அந்த போன தடவை மாதிரி இவங்க முழுக்க முழுக்க வெற்றி அடைய முடியாது, எப்படியும் ஒரு 12 தொகுதி 18 தொகுதி வரைக்கும் பின்னடைவு தான், ஜெயிக்க மாட்டாங்க, அதுக்கு பதிலாக பிஜேபியும் அதிமுகவும் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது ஓரளவு உண்மைதாங்கிறது நமக்கு தெரிஞ்சுது. நேற்றுக்கு வந்து ஒரு விதத்தில் வந்து 72% ஓட்டு டோட்டலாக போலாக இருக்குது. அது ஒரு சந்தோஷமான விஷயந்தான். பிஜேபி தலைவர் அண்ணாமலை கூட என்ன சொல்கிறாரு, நான் 72% ஓட்டு போலாக இருக்குது, அது வந்து மோடிக்கு கிடைச்ச வெற்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். எப்படி இருந்தாலும் சென்னையில் வந்து ஓட்டு சதவீதம் கம்மி தான். பொதுவாக அந்த படித்த மேதாவிகள் வந்து ஓட்டு போட மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, வெள்ளிக்கிழமை தேர்தல் வந்துருச்சு. வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாள் லீவு போட்டு போகிறதுல தான் அவங்க குறியாக இருப்பாங்களே தவிர மற்றபடி எதுவும் லாய்க்கு இல்லை. அதோட மட்டும் இல்லை, திமுக காரங்க என்ன செஞ்சாங்க, திமுக அரசு என்ன செஞ்சதுன்னா, கிளாம்பாக்கத்தில் அதாவது 18ஆம் தேதி இரவு வந்து 2-3 மணி வரைக்கும் பஸ்ஸே வெளியில் தென் மாவட்டங்களுக்கு போகக்கூடிய பஸ்ஸை கொண்டு வரவே இல்லை. அதனால் ரொம்ப பயணிகளெல்லாம் போய் ஓட்டு போடுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தாலும் கூட அதை வந்து இவங்க திட்டமிட்டு சதி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க புறப்பட்டாங்களும் போய் சேர்கிறதுக்கு பகல் 12 மணி 1 மணி ஆகிடும். அதுக்கப்புறமா அவங்க அந்த கிராமங்களுக்கு போகணும், ஓட்டு போடணும். எப்படினாலும் ஒரு 20% மக்கள் வந்து ஃபெடப் ஆகிடுவாங்க, டயர்டாகிடுவாங்க. போது போது போ, எவனும் நாசமாக போட்டும், எவன் ஜெயித்தா நமக்கு என்ன அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பத்திரிகைகள் ஊடகங்கள் எல்லாம் எழுத ஆரம்பிச்சது. அது ஓரளவுக்கு உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. இதுக்கிடையில் கோயம்புத்தூரில் கிட்டத்தட்ட 1 லட்சம் ஓட்டு இல்லை காணாமல் போயிடுச்சு, அவங்க அதை நீக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறாரு. அதே மாதிரி வானதி ஸ்ரீனிவாசன் இப்போ ஓட்டு போடுற இடத்துல 830 வாட்டுக்கு காணாமல் போச்சுன்னு சொல்லிட்டு தர்ணா பண்ணாங்க. இது வந்து திட்டமிட்ட சதிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதாவது இப்போ காசு கொடுத்து பார்த்துட்டோம், அதில் வாங்கிக்கிட்டு மாற்றி போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி பரவுச்சு. அப்புறமா சபரீசன் மற்ற முக்கியமான ஆட்களெல்லாம் கோயம்புத்தூரில் வந்து தங்கியிருந்தாங்க. அவங்கெல்லாம் ஆலோசனை பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, யாரெல்லாம் பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஆட்களை செலக்ட் பண்ணி அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் தேர்தல் அதிகாரி என்ன சொல்கிறாரு, அப்படியெல்லாம் கிடையாது, அதுபோலெல்லாம் செய்யலை, ஊர் மாறினவங்க இறந்து போனவங்க அந்த மாதிரி அதில் தான் அதில் தான் அந்த இதெல்லாம் போயிடுச்சுங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் 72% ஓட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது பிஜேபிக்கு வந்து நிறைய இடங்களில் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. அண்ணாமலை கூட அதுதான் சொல்கிறாரு. ஓட்டு சதவீதம் 72% ஆனதுனால கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் இவங்க 1 லட்சம் ஓட்டை காணாமல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நிலைமை என்னங்கிறத நம்ம ஜூன் 4ஆம் தேதி தான் பார்க்க முடியும். எப்படி இருந்தாலும் இந்த தடவை அண்ணா திமுக வந்து பிரச்சாரம் ஆரம்பத்தில் வந்து கம்மியாக இருந்தது. அதுக்கப்புறமா சுதாரிச்சுக்கிட்டார். எடப்பாடி பழனிசாமி வந்து கொஞ்சம் சுதாரித்தார், கொஞ்சம் உற்சாகமாக பேச. அந்த கட்சியில் அவர் ஒருத்தர் தான் நட்சத்திர பேச்சாளர். எல்லா இடத்துலையுமே அப்படி தான். இதில் வந்து திமுகவில் அது ஆளுங்கட்சிங்கிறதுனால அங்கே பழைய தலைவர்களெல்லாம் இருக்கிறாங்க. ஸ்டாலின், உதயநிதி அந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. பின்ன துரைமுருகன், டிஆர் பாலு அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. கோயம்புத்தூரில் டிஆர் பாலுவோட பையன் வந்து டிஆர்பி ராஜா, அவர் தான் முழுக்க முழுக்க சுற்றிக்கிட்டு இருந்தார். ஆரத்தி எடுக்கிறதெல்லாம் அவருக்கு தான், பொட்டு வைக்கிறதெல்லாம் அது அவருக்கு தான். அந்த படையப்பா படத்தில் வர மாதிரி வேட்பாளர் இன்னொருத்தர், ஆனால் சட்டை இவரோடதுங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் அவர் போட்டிருக்கிற சட்டை டிஆர்பி ராஜாவோடதுங்கிற மாதிரி தான் அங்கே நடந்தது. நம்ம பார்த்தோம், ஆரத்தி எடுக்கிறது ராஜாவுக்கு தான், வேட்பாளர் யாருங்கிறது பாவம் அந்த வேட்பாளர் எங்கே இருக்கிறாருன்னே தெரியல, அந்த கூட்டத்தில் ஒரு மூலையில் இருக்கிறாரு. எவ்வளோ ஒரு மோசமாக இருக்குது. அவராவது சொல்லணும், ஐயா நான் இல்லை, அவர் தான் வேட்பாளர், அவரை கவனிங்கன்னு சொல்லணும். அவர் தனக்கு எல்லாம் கிடச்சிதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கி தான் தலையில் போட்டுக்கிறாரு, பொட்டு வாங்கி வச்சுக்கிறாரு, ஆரத்தி தட்டு கொடுத்தா அதை ஒத்தி வச்சுக்கிறாரு, எல்லோரும் மாலை போடுறாங்க, பொன்னாடை போத்துறாங்க, எல்லாம் வேட்பாளருக்கு போடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இது கூட வந்த ஆட்கள் போடுறாங்க. என்னவோ நடந்துட்டு போகுது. பொதுவாக இந்த என்னத்தை சொல்கிறதுன்னா, எப்படினாலும் பிஜேபி வந்து நிச்சயமாக போன தடவை மாதிரி இருக்காதுங்கிறது நம்மளுடைய கணிப்பாக இருக்குது. அண்ணாமலையோட அபரிமிதமான ஒரு உழைப்பு என்றைக்குமே திருவள்ளுவர் சொன்ன மாதிரி தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தருங்கிற மாதிரி தெய்வமே உதவி செய்யலைன்னா கூட கடுமையான உழைப்புக்கு பலன் உண்டுன்னு அந்த தெய்வ புலவரே 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாரு. அது நம்ம கண் கூட நிறைய இடங்களில் பார்த்துருக்குறோம். எவ்வளோதான் நம்ம சாமி கும்பிட்டா கூட நீங்கள் முயற்சி பண்ணால் மட்டும்தான் நீங்கள் அதனை வெற்றி அடைய முடியும். அந்த முயற்சி வந்து மிக மிக கடுமையான முயற்சி. தூங்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு கூட அவருக்கு நேரம் கிடையாது அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும். தன்னுடைய தொகுதியில் மட்டும் இல்லை, தான் கட்சியில் யாரெல்லாம் வேட்பாளராக நிற்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பாஞ்சு பாஞ்சு ஹெலிகாப்டர்லேயும் கார்லேயும் போயிட்டு என்ன செஞ்சுருக்கிறாரு, ஃப்ளைட்லேயும் போயிட்டு அவங்களுக்கும் என்ன முடியுமோ அந்த அளவுக்கு பிரச்சாரம் பண்ணி அவங்களுக்கு அவர் வந்து சப்போர்ட் பண்ணாருங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால் எல்லா பிஜேபி தொண்டர்களும் சரி, தலைவர்களும் சரி, மோடி ஐயா அவர்களும் சரி என்ன செய்கிறாங்கன்னா, இதை வந்து கண்டிப்பாக இதில் வந்து பிஜேபி வெற்றி பெறும், தமிழ்நாட்டில் கால் பதிக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. சில பேர் உருட்டுறாங்க, கோயம்புத்தூருக்கு அமித்ஷா ஏன் வரல, இது நமக்கு தெரிஞ்சதானே. இவங்க உருட்டுறது எப்போவுமே அப்படி தானே. ஒருத்தர் வரல, வந்தாருன்னா ஏன் அடிக்கடி வராரு, 8 தடவை வந்துட்டார் மோடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு தடவை அமித்ஷா வரலன்னு உடனே ஏன் வரல, அண்ணாமலை மேலே அவருக்கு கோபம், இது இல்லை, இது இந்த இடத்துல ஜெயிக்க மாட்டார், எதுக்கு தேவையில்லாமல் ஜெயிக்க முடியாத ஒரு வேட்பாளருக்கு போய் நான் ஏன் கேன்வாஸ் பண்ணணும்னு நினச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உருட்டுறாங்க. ஆனால் மனசாட்சி இல்லாமல் தான் நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறாங்க. அண்ணாமலை மேலே சேர்த்து வாரி பூசுகிறாங்க, ஆடு ரெடியாக இருக்குது, பிரியாணி ரெடிங்கிறாங்க, மாலை போட்டு ஸ்டேஜில் ஒரு ஓரமாக திருடிட்டு வந்த ஆட்டை நிறுத்துகிறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது மக்களுக்கு வெறுப்பு தான் வருமே தவிர அந்த கட்சிக்காரனில் ஒரு 20% வேணால் இதை ஆதரிப்பான். அதாவது ஒரு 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 குரூயலான, அதாவது ஒரு கொடூரமான எண்ணம் இருக்கிற வேட்பாளர்கள் வேணால் இதை ரசிப்பாங்களே தவிர பொதுவாக மற்றவங்க வந்து இதை ரசிக்க மாட்டாங்க. ஒருத்தரை வெற்றி கொள்ளணும்னா உன்னுடைய சாதனையை சொல்லணும். நீ வந்து 33 மாதமாக நீ ஆட்சி பண்ணுற, என்ன நீ சாதிச்சிட்ட, என்ன நீ எதை நீ சொன்ன வாக்குறுதியை நீ காப்பாற்றிட்ட அப்படிங்கிற மாதிரி தான் எல்லோரும் சொல்கிறாங்க. கடுமையான உழைப்புக்கு நிச்சயமாக பலன் இருக்கும். ஆனாலும் இவங்க கள்ளத்தனமாக என்ன செய்கிறாங்க, வேட்பாளர்கள் பேரை நிற்கிறாங்க. பார்த்தாங்க பணம் கொடுத்து பிரயோஜனம் இல்லை, வேறு எது எப்படினாலும் இவங்க பணத்தை வாங்கிட்டு இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு பிஜேபிக்கு போட்டுருவாங்களோ அப்படிங்கிற சந்தேகமும் அவங்களுக்கு வந்ததுனால என்ன செஞ்சிட்டாங்க, முக்கியமான தலைவர்கள் மருமகனையெல்லாம் கோயம்புத்தூருக்கு அனுப்பி அங்கேருந்து நிறைய வேட்பாளர் பட்டியலை இந்த பிராமின்ஸு கொஞ்சம் பயந்தவங்க, பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கங்கிறது தெரிஞ்சவங்க, அந்த பூத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் இவங்கெல்லாம் இந்த குரூப்பெல்லாம் இவங்களுக்கு ஓட்டு போடுன்னு தெரியும். அதனால் என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய பேரையெல்லாம் அமுக்கிட்டாங்க. இதுக்காக மெனக்கிட்டு வெளிநாடுகள்லேருந்து வந்து ஓட்டு போடுறதுக்காக வந்தவங்களெல்லாம் இப்போ நிறைய பேருக்கு வந்து அவங்க பாவம் அவங்க ரொம்ப அப்செட் ஆகிற அளவுக்கு அவங்க பேரே இல்லாமல் போயிடுச்சு. இந்த மாதிரிலாம் பண்ணுறது ஆண்டவன் ஒருத்தன் இருந்தான்னா நிச்சயமாக உதவி செய்வான். ஆனால் இது கலிகாலமாக இருக்குது. நம்ம ஜூன் 4 வரைக்கும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதனால் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.